எப்படி எப்படி ஆரம்பிக்கிறது பிரசங்கத்தை? இப்படி ஆரம்பிப்போமா? இங்க உட்கார்ந்து இருக்கிறதுல யாரெல்லாம் குடும்பத்துல மூத்தவங்க, பேரம்பத்தி எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, யாரெல்லாம் மூத்தவங்க? நான் மூத்தவன். ஏ அப்பா நிறைய பேர் இருக்காங்கப்பா, நான் குடும்பத்துல மூத்தவன். ரைட். என்னைக்காவது இந்த வீட்டுல மூத்ததா பிறந்ததுக்கு நாயா பிறந்திருக்கலாம்னு யோசிச்சிருக்கீங்களா? நான் யோசிச்சிருக்கேன். இந்த குடும்பத்துல மூத்தவனா பிறந்த, இத்தனைக்கு எனக்கு ஒரே ஒரு தம்பி தான், நாலஞ்சு பேர்லாம் கிடையாது, எனக்கு ஒரே ஒரு தம்பி தான். பல நாள் நான் யோசிச்சிருக்கேன், இந்த குடும்பத்துல மூத்தவனா பிறந்ததுக்கு பேசாம வீட்டுல வளர்ற பூனையா நாயா பன்னியா கூட பிறந்திருக்கலாம். மூத்தவனா பிறந்ததுக்கு என்ன டார்ச்சர் பண்ணுவானு தெரியுமா வீட்டுல? எனக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது என் தம்பிக்கு ரெண்டு வயசு. அப்ப போய் ஏதாவது எங்க அம்மாட்டே எங்க அப்பாட்டே கேட்டேன்னா, நீ தானடா மூத்தவன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்றா, அவன் சின்ன பையன்டா. எப்ப எனக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது என் தம்பிக்கு ரெண்டு வயசு. போன வாரம் வீட்டில் ஒரு பிரச்சனை, எங்க அப்பாட்ட இதெல்லாம் உன் மவன்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்டப்ப எங்க அப்பா அதே பதில தான் சொன்னாரு, அவன் சின்னவன்டா, அவனுக்கு நிறைய விஷயம் தெரியாதுடா. கட்டுப்பாயிடுச்சு. எங்க அப்பாவை புடிச்சு திட்டிட்டு, அறிவு ஏதாவது இருக்கா? நான் அஞ்சு வயசுல இருக்கும்போது அவனுக்கு ரெண்டு வயசு கரெக்ட். இப்ப அந்த கழுதைக்கு நாற்பத்தி மூணு வயசு ஆகுது, இப்பயும் சின்னவன். அட்ஜஸ்ட் பண்றது யாரு? நீதான். நீ தானே பெரியவன், அட்ஜஸ்ட் பண்ணணும். இன்ன வரைக்குங்க எது செஞ்சாலும் நீ பெரியவன், பொறுப்பா நடந்துக்கிறது இல்ல. அந்த நாய் தருதல இப்படியே தெரு தெருவா சுத்தம், நோ ப்ராப்ளம், அவன் சின்னவன். ஆனா ஒரே ஒரு விஷயங்க, என்ன விஷயத்துல தெரியுமா நமக்கு பெருமை? நான் உடைச்சு போட்ட பிளெயினு, ஒரு சக்கரம் இல்லாத பஸ்ஸு, ரெக்க இல்லாத ஹெலிகாப்டரு கிடைச்சது. எனக்கு பத்தாத ட்ரெஸ் எல்லாம் அவனுக்கு தான். ஏப்பா அந்த ஒரு விஷயம்தான். ஒரு அஞ்சாறு வருஷம் அதை ஜாலியா இருந்தேன். இப்ப நடக்காது. இப்ப எல்லாம் புதுசா அப்பனை ஏமாத்தி ஏமாத்தி அப்பனோட பென்ஷன்ல பாதியை வாங்கிக்கிறான் கொண்டா அப்படின்னு. பெரியவன் அவன் தான் சன்னியாசியா போயிட்டான், இங்க கொண்டா. ஓகே, பெரு மூத்தவனா பிறந்தா அவ்வளவு பிரச்சனை இல்லையா? ஆனா இயேசுநாதர் வீட்டுல அந்த பிரச்சனை இருந்திருக்க சான்ஸே கிடையாது. ஏன்? ஒரே ஆளு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அண்ணன் தம்பிக்குள்ள சண்டையே போட்டிருக்க மாட்டாங்க. முட்டியா புடிச்சுக்கிட்டு நீ நான் நான்லாம் ஏழாம் கிளாஸ் வரைக்கும் அட்டி, என் தம்பி துண்டை தேங்காவை துண்டுல கட்டி அட்டி முட்டியெல்லாம் உடைச்சிருக்கான். இன்ன வரைக்கும் என்னால முட்டி போட முடியாது. ஏழாம் கிளாஸ் அட்டி துண்டுக்குள்ள தேங்காய் வச்சு அடிச்சாம பாருங்க முட்டியில. ஏய் ஒன்றரை மாசம் இப்படியே தான் இருந்தேன். ஆனா இயேசுநாதருக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. இயேசுநாதருக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. ஒரே ஆள்.
நம்ம வீட்லயும் ஒரு சில ஆட்கள் ஒரே ஆளா வளர்ந்துருப்பாங்க. என்ன நான் டார்ச்சர் பண்ணுவானோ தெரியுமா? பொம்பளை பிள்ளைங்க என்ன நான் டார்ச்சர் பண்ணுவானோ தெரியுமா? ஒரே பிள்ளையா இருந்தா. அன்பானவர்களே, இன்னைக்கு பிரசங்கம் பெத்தவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு கிடையாது. அதனால சின்ன பிள்ளைங்களாம் நல்லா ரெடி ஆகிக்கங்க. இன்னைக்கு உங்க அம்மாவையும் உங்க அப்பாவையும் வாரு வாருன்னு வார போறேன். ரைட். இன்னைக்கு செய்தி என்ன? முதல் செய்தி என்ன செய்தி? யோசேப்பும் மரியாளும் திருச்சட்டத்தில் என்ன சொல்லி இருக்கிறதோ அதன்படி செயல்பட கோயிலுக்கு போறாங்க குழந்தையோட. பெரியவங்களா இருக்கவங்களாம் கேட்கிறேன், எங்க நம்ம குழந்தைங்க? ஒரு சில பேரங்க தான் குழந்தைங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க. மற்றவங்க குழந்தைங்களா எங்க? இதுதான் முதல் கேள்வி. எங்க அப்பாக்கஸ் டியூஷன் போயிருக்காங்க ஃபாதர். பூசை முக்கியமா படிப்பு முக்கியமா? படிப்பு தான் முக்கியம். பூசை என்னைக்கு? நாளைக்கு கூட என் பிள்ளை வருவான். ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த நாளைக்குன்றது வரவே வராது. நாளைக்கு போய் கேளுங்களேன், நாளைக்கு போய்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை பூசை இருக்குல்ல, நாளைக்கு போய்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை கூப்பிடுங்க, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை போய்க்கலாம். சட்டத்தின்படி, அவர்கள் மதத்தின்படி, அவர்கள் சமயத்தின்படி, அவர்கள் சமூகத்தின்படி என்ன சொல்லி இருக்கோ அதை கூட்டிட்டு வந்தாங்க. நம்ம குழந்தைங்க பப்பலக்கா பியா பியா கூப்பிட்டா வரமாட்டேங்கிறா ஃபாதர், கூப்பிட்டா வரமாட்டேங்கிறா. வர மாட்டேங்கிறா இல்ல, கூட்டிட்டு வர்றதுக்கு நமக்கு மனசு இல்ல. புள்ள படிப்பு முக்கியம் இல்லையா? படிப்பு படிப்பு முக்கியம், படிப்பு முக்கியம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது, நம்முடைய சமூகத்தில் நம்மை உயர்த்தி காண்பது படிப்பு தான். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா படிப்பை விட ஒழுக்கம்னு ஒண்ணு இருக்கு, பக்தின்னு ஒண்ணு இருக்கு. என்னால் எல்லாம் செய்ய முடியும், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கே, அந்த சக்திக்கு உகந்தவராய் நம்ம குழந்தைங்களை நம்ம வளர்க்கணும், வளர்க்க வேண்டும். அன்பானவர்களே, திருச்சபை முழுமையாக நம்புகிறது, திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனுஷியும் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழ வேண்டும். குழந்தைய கையில வச்சுக்கிட்டு இருக்கும்போது, ஒரு ஞான பெற்றோரும் பக்கத்துல நிற்கும் போது ஒரு பெரிய பிராமிஸ் ஒன்று பண்ணிருப்போமே, உன் குழந்தையை திருச்சபையின் சட்டப்படி கிறிஸ்துவுக்கு உகந்தபடி வளர்ப்பியா? வளர்ப்ப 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 வளர்ப்ப. வேகமா மண்டே ஆட்டினமே, எங்க நம்ம குழந்தைங்க? திருச்சபையின் சட்டப்படி வளர்ப்போம்னு இதே கோயில்ல இல்ல ஏதோ ஒரு கோயில்ல பீடத்துக்கு முன்னாடி நின்று சத்தியம் பண்ணமே, குழந்தைங்க எங்க?
சத்தியா சக்கரை பொங்கல் ஃபாதர், பாங்க ஃபாதர், அவ்வளவுதான். பல நேரங்களில் நம்ம வாழ்க்கை பிஸினால, வாழ்க்கையின் ஓட்டத்தினால ஒரு சில விஷயங்களை மறந்துட்டோம். அதுல மிக முக்கியமான விஷயம் பிள்ளைங்களோட பக்தி. இப்ப நான் இந்த கேள்வியை கேட்டுட்டு அடுத்த கேள்விக்கு போயிடுறேன். இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த கோயில்ல இதே மாதிரி ரெண்டாயிரத்தி எழுபத்தி நாலு பிப்ரவரி மாசம் ரெண்டாம் தேதி இவ்வளவு கூட்டம் இருக்குன்னு உத்தரவாதம் இருக்கா? இதே நம்ம பாட்டிகள்கிட்ட கேட்டு பாருங்க, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உத்தரவாதம் இருக்கான்னு கேட்டா, ஆ இருக்கு, உத்தரவாதம் இருக்கு, நான் என் பிள்ளைங்களை ஒழுங்கா வளர்ப்பேன், நான் என் பேரம்பேத்தியை ஒழுங்கா வளர்ப்பேன் அப்படின்னாங்க. இப்போ உத்தரவாதம் யாராவது கொடுப்பீங்களா? இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி எழுபத்தி நாலுல இதே விருதுநகர் கோயில்ல இதே கூட்டம் இருக்கும்னு உத்தரவாதம் இருக்கா? சாமியாரே இருப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா ஐரோப்பால பல கோயில்கள், பல கத்தீட்ரல்கள், பிஷப் இருக்க கோயில ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸா மாறியாச்சு. பிஷப்பே இடத்த மாத்திட்டு போயிட்டாரு. இங்க ஒண்ணும் வேகலடா, எல்லா பையனும் ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டா, எல்லா கிளவியும் செத்து போயிடுச்சுடா, பூசை யாருக்கு வைக்கிறது? சின்ன சாமியார் பங்கு சாமியார் வைப்பாரு, பங்கு சாமியார் சின்ன சாமியார் வைப்பாரு, அவ்வளவுதான் வேலை முடிஞ்சு. அது நாங்கள் கோயிலே வச்சு வீட்டுக்குள்ளே வச்சுக்கோ, கோயில் வேண்டாம். கோயில் shopping complex, cinema theatre, multiplex காம்ப்ளெக்ஸா மாறிடுச்சு. விருதுநகர் கோயில் மாறுறதுக்கு இன்னும் ரொம்ப வருஷம் கிடையாது, இன்னும் முப்பது வருஷத்துல மாறினாலும் மாறிடும். புனித இன்னாசியார் ஆலயத்தை அடிச்சுட்டு புனித இன்னாசியார் வணிக வளாகம்னு மாத்திடலாம். பார்ப்போம். இன்னும் நான் இருக்க மாட்டேன், நான் வானத்துல இருந்து பார்ப்பேன். இன்னும் ஐம்பது வருஷம்ல நான் இருக்க மாட்டேன், வானத்துல இருந்து பார்ப்போம். பார்ப்போமே. மாறாதுன்னு உத்தரவாதம் எல்லாம் நீங்க தான் சொல்றீங்க, பசங்கெல்லாம் சொல்லணும். ஒரு பையன் பையனையும் காணாம, ஒரே ஒரு பையன் அங்க உட்காந்துருக்கான், இங்க ஒரு பையன் உட்காந்துருக்கான், சின்ன பையல. மாறுமா மாறாதாடா? மாறா மாறுன்ட்டான் பையன். அவன் இருப்பான், இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு பையன் இருப்பான். மாறு மாறிடுயா சொல்லிட்டான் பையன், மாறிடு ஃபாதர்ன்ட்டான். ஓகே, இது ஃபர்ஸ்ட். அடுத்தது, குழந்தை வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தில் நிறைந்து கடவுளுக்கு உகந்தவர்களாய் வளர்ந்தது. அன்பானவர்களே, இதுதான் நம்ம கேள்வி. கிறிஸ்துவுக்கு பைபிள்ல எழுதியிருக்கிறது, குழந்தை வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தில் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் வளர்ந்தது. நம்ம குழந்தைங்க வளருது, படிக்குது படிக்குது படிக்குது. ஃபாதர் ஒன்று சைடில் கொடுத்தாரு, சாப்பிடுது அப்படின்னாரு. ஞானத்தில் வளர்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? அறிவுல வளர்றாங்க, எந்த டவுட்டும் கிடையாது. அறிவுல வளர்றாங்க, அறிவுல பக்காவா வளருதுங்க பிள்ளைங்க. இப்ப என் என் தம்பி பொண்ணுக்கு எட்டாம் கிளாஸ் தான் படிக்கிறா. இந்த போனை கூட பாஸ்வேர்டே இல்லாம, என் ரேகையே இல்லாம போனை திறந்துருவா.
திருட்டுத்தனத்துல அறிவு பிச்சை எடுக்குது. அம்மாவுக்கு தெரியாம அம்மா போனை எப்படி நோண்டுறது, அது அம்மாவுக்கு தெரியாம எப்படி மூடி வைக்கிறது வரைக்கும் எல்லாம் தெரியும். அம்மாவுக்கு தெரியாம அம்மா வாட்ஸ்அப்பை திறந்து ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் பண்ணிட்டு அந்த வாட்ஸ்அப்பை அழிச்சிட்டு திருப்பி சத்தமே இல்லாம அம்மா போனை அம்மாவோட இடத்துல வைக்கிற அளவுக்கு எங்க பிள்ளைங்களுக்கு அறிவு இருக்கு. ஆனா அம்மாவுக்கு தெரியாம போனை நோண்டக்கூடாது அப்படிங்கிற ஞானம் இருக்கா? இல்ல, நிச்சயமா இல்ல, நிச்சயமா இல்ல. இதோ என் தம்பி பையன் இப்ப பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிறாரு. அவர் ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிக்கும் போதே நான் பார்த்துருக்கேன். அவன் ஃப்ரெண்டு ஃபோன் வந்துச்சுனாலே ஃபோனை தூக்கிக்கிட்டு ஓடி போயிடான் வீட்டுக்கு வெளியில. என்னடா இங்கே தாண்டா உட்காந்து தூக்கி பார்த்துட்டு பேசுறா, சீக்ரெட். ஏழு வயசு பையலுக்கு, சாரி ஏழாம் கிளாஸ் படிக்கிற பையலுக்கு சீக்ரெட். அது ஆம்பளை பையன் ஃப்ரெண்டு தான், அது தெளிவா தெரியும். ஆம்பளை பையலுக்கு ஆம்பளை பையலுக்கு என்ன சீக்ரெட்னு எனக்கும் தெரியல. இப்போ சிப்பு ஃபாதர் ஃபோன் பண்ணாரு. அவர் நான் ரூம்ல உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு அவர் பாட்டில் ஃபோன் பண்ணாரு. நான் ஃபோன் பண்ணேன், நான் பாட்டில் உட்காந்து ஃபோன் பண்றேன். ஏழாம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு சீக்ரெட். அட நாஸ் என்ன நாசமா போன சீக்ரெட்னு எனக்கு இன்னைய வரைக்கும் தெரியாது. முந்தி என் பையன் ஓடிக்கிட்டு இருந்தா, இப்போ என் பொண்ணு ஓடிக்கிட்டு இருக்கா. பெரியப்பா உங்களுக்குலாம் தெரியாது பெரியப்பா. பெரியப்பா. எட்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்க போனை எடுத்து வெளியே போறாங்கனாலே அங்க வேற ஏதோ கதை ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். தெரியாது. ஏன்? நம்ம பெற்றோர் தானே, நம்ம கூட நம்மளோட குடும்பத்தில் இருக்கவன் தானே, அவன் நம்ம பேசுறதை கேட்டா எந்த தப்புமே இல்லை, ஞானம் இல்லை, பயம்தான் இருக்குது. அம்மாவுக்கு தெரிஞ்சிருமோ, அப்பாவுக்கு தெரிஞ்சிருமோ, பெரியப்பனுக்கு தெரிஞ்சிருமோ, இந்த பெரியப்பனுக்கு தெரிஞ்சா பிரசங்கத்தை விட்டு வாரு வாருன்னு வாருவானே அப்படின்னு பயம்தான் இருக்க ஒழிய, தெரிஞ்சா தெரிஞ்சிட்டு போகுது. அந்த ஞானம் குழந்தைங்களுக்கு இல்லை. அறிவு இருக்குது, அறிவு தூள். நான் இங்கிலீஷ்ல வெறும் முப்பத்தாறு மார்க் தான் வாங்கினேன் டென்த்து படிக்கும்போது. டென்த்து பப்ளிக்ல என்னோட இங்கிலீஷ் மார்க்கு வெறும் முப்பத்தி ஆறு. என் பையன் டென்த்தில் தொண்ணூத்தி எட்டு. பயம், நல்ல அறிவு இருக்குது, எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா ஞானம் இருக்குதா? அன்னைக்கு கேட்கிறான், எட்டாம் கிளாஸ் படிக்கிற என் பொண்ணு தான், பப்பாளி பழம் செடியில இருந்து வருமா மரத்துல இருந்து வருமா பெரியப்பா சொல்லு பெரியப்பான்றான். பப்பாளி பழம் மரத்துல இருந்து வருமா செடியில இருந்து வரணுமா தெரியல. ஆனா மேக்ஸ்ல நூத்துக்கு நூறு, நூத்துக்கு நூறு மேக்ஸ். ஆனா பப்பாளி பழம் மரமா செடியா தெரியல தெரியல. சீரியஸா வந்து கேட்டா பப்பாளி மரம் டிராயிங் வரையணும், மரத்துல வருமா செடியில வருமா சொல்லு பெரியப்பான்றான். அவ்வளவுதான் நம்ம குழந்தைங்களோட ஞானம், அவ்வளவுதான். தெரியல, ஒரு சில குழந்தைங்களுக்கு தெரியவே இல்லை. அரிசி எதுல இருந்து வருதுன்னு தெரியாது தெரியுமா? அரிசி எங்க இருந்து வருது அப்படின்னு கேட்டா தெரியும், கோனார் கடையில இருந்து வருது.
அரிசி எதுல இருந்து வருதுன்னு தெரியாது நம்ம குழந்தைங்களுக்கு. குட்டீஸ் அங்க உட்காந்துருக்காங்களே, குட்டீஸ்ட கேளுங்க அரிசி எதுல இருந்து வருதுன்னு. பணம் எப்படி வருதுன்னு கேளுங்க, ஏடிஎம்ல இருந்து வருதுன்னு. பணம் எப்படி வருது? ஏடிஎம்ல இருந்து வருது. அட ஒரு நாசமா போன ஒரு கிறுக்கன் சம்பாரிச்சு கொடுக்குறானே, அப்பங்காடன் காடை கொண்டு போய் சொரணும்னா பணம் வரப்போகுது, அவ்வளவுதானே. அப்ப முக்கியமா ஏடிஎம் முக்கியமான்னு கேளுங்க, அப்பனோட ஏடிஎம் தான் முக்கியம், அப்பனை தூக்கி குப்பையில போடுன்றாலும். அப்படி எல்லாம் இருக்காங்க, இன்னமும் இருக்காங்க. அப்பா முக்கியமா அப்பனோட ஏடிஎம் கார்டு முக்கியமான்னு கேட்டா ஏடிஎம் கார்டு தான் முக்கியம். எனக்கு நல்லா தெரியும். சாமி ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா? ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா? அப்ப சொல்ல முடியாதே. ஏன்னா ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா எங்க குடும்பத்தில் கேட்டானே திருப்பானு. எங்க குடும்பத்தில் ஒருத்தங்க ஒரு ஒரு உண்மையாவே என் குடும்பத்தில் ஒரு எனக்கு பங்காளி முறை வேணும். அவர் ஹார்ட் அட்டாக் ஆஸ்பத்திரியில் கொண்டு போறதுக்கு முன்னாடி அவர் பொண்ணு என்ன தெரியுமா கேட்டா, டாடி ஏடிஎம்மோட பின்னெல்லாம் சொல்லுனா. ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போறதுக்கு முன்னாடி டாடி ஏடிஎம்மோட பின்னெல்லாம் சொல்லு. ஏன் நீ படுத்துக்கல, நாங்க சுரண்டி சுரண்டி பணம் எடுக்கணும், உன்னை காப்பாத்துறதுனால ஏடிஎம் பின்ன. அது என்னதான் ஞானமா இருந்தாலும் நம்ம பாட்டிக்கும் நம்ம அம்மாவுக்கும் அது தோணி இருக்கும், தோணி இருக்குமா? புருஷன் கிடக்குறானே அடிச்சுட்டு தான் கிடப்பாங்களோ இல்லையா, தெளிவா போய் பின்னோட ஏடிஎம் சொல்லு. குழந்தைங்க தெளிவா இருக்காங்க. ஆனா எல்லாம் அவர்களை சுற்றி எல்லாம் பணம் தான். பணம் பணம் பணம். பணம் இருந்தா இந்த உலகத்துல எல்லாத்தையும் வாங்கிக்கலாம், எல்லாத்தையும் வாங்கிக்கலாம். இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், நம்ம குழந்தைங்களை பெருந்தன்மையா வளர்த்துருக்கோமா? பெருந்தன்மையா வளர்த்துருக்கோமா? ஒரு ஐஸ்கிரீம்னாலும் எனக்கு மட்டும்தான். டேய் ஐஸ்கிரீம் ஒன்று நானூறு ரூபா, பரவாயில்ல, அவனுக்கு நீ தனியா வாங்கிக்க, நீ தனியா வாங்கிக்க, எனக்கு மட்டும் தனியா. இவ்வளோ பேர் நிறைய பேருங்களா இருக்கீங்களே, உங்க பொண்ணுங்களை எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பீங்களே, கல்யாணம் பண்ணி போற அன்னைக்கு என்ன சொல்லி அனுப்புனீங்க உங்க மகளுகளை? திருச்சி சைடு ஒன்று சொல்லி அனுப்புவாங்க. எங்க வீட்டுக்கு வந்தவங்களும் அப்படிதான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்க மகளுக்கு என்ன சொல்லி அனுப்பிடுவீங்க? இவ்வளோ நாள் வரைக்கும் நான் தான் உனக்கு அப்பா அம்மா, வீட்டுக்கு போனோம் அங்கே போனோன்னே உன் புருஷனோட புள்ள அப்பா தான் அம்மா தான் உனக்கு அப்பா அம்மா, அப்படியா சொல்லி அனுப்புகிறோம்? எப்படி சொல்லி அனுப்புகிறோம்? வீட்டில் போய் சூதானமா இருந்துக்கோமா. இந்தியன் பேங்கை கொள்ளடிக்க போறவன் தான் சூதானமா போகணும். குடும்பத்தில் வாழ போற பொண்ணு எதுக்கு சூதானமா போகணும்? சூதானமா போய் கொள்ளையடிக்கணும். டேய் மாப்பிள்ள யாரும் வராம போய் சூதானமா போய் பேங்கை கொள்ளையடிப்போம். குடும்பத்துக்கு வாழ போற புள்ள எதுக்கு சூதானமா போகணும்? சந்தோஷமா போகணும். அப்படியா சொல்லி அனுப்புனா? சூதானமா இருந்து பொழைச்சுக்கமா, போன மூணாவது நாளே உன் புருஷனை இடுப்புல சொருவிக்கமா, முடிஞ்சதுன்னா உன் மாமனாரையும் மாமியாரையும் தெருவுக்கு அனுப்பிடுமா. பெத்தவங்களே சொல்லி அனுப்புறது அப்படிதானே? அதனால நம்ம குழந்தைங்களை சொல்ல போன மூணாவது நாள் ஒன்று அந்த வீட்டில் உங்க ஆத்தா இருக்கணும், இல்லை நான் இருக்கணும் அப்படின்னு சண்டை போட்ட பல மருமகளும் எனக்கு தெரியும். கல்யாணம் பண்ணி போன மூணாவது நாள் ஒன்று நான் இருக்கணும், இல்லை உங்க ஆத்தா இருக்கணும் அப்படின்னு சொன்ன பல மருமகள்களை எனக்கு தெரியும். எங்க போச்சு நம்ம பாட்டிங்களும் நம்ம தாத்தாங்களும்? திட்டிக்கிட்டாவது கிழவிக்கு சோறு போட்டோமே, திட்டிக்கிட்டாவது இந்த கிழவி உன் வீட்டில் உட்காந்துட்டு அநியாயம் பண்ணுது தின்னு தொலை அப்படின்னு சோறு போட்டோமே. ஆனா ஏன் இப்ப அந்த மனசு போயிருச்சு? கிழவிய கிளப்பு, இல்ல நீ வா தனியா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நாலு கிலோ கறி எடுத்து தனியா திம்போம் அப்படின்னா இந்த வீணா போன நாய்ங்க எங்க மா ஆம்பளைங்க இருக்காங்களோ அவனால சரிம்மா. எங்க நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லியே கொடுக்கல. நான் பங்குல இருந்தேன், சாமி இருந்தாரு. ஆனா சாமி டிரான்ஸ்ஃபர் ஆகி போனதுக்கு அப்புறம் நான் மூணாவது வருஷம் பங்குல இருக்கும்போது ஒரு கிளை கிராமத்துல ஒரு கல்யாணம் நடந்துச்சு. மிக பிரம்மாண்டமான கல்யாணம். பொண்ணுக்கு நூத்தி இருபத்தஞ்சு பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி வச்சார். நூத்தி இருபத்தஞ்சு பவுன் போட்டு கோயில்ல பிரம்மாண்டமா கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணத்துக்கு மட்டும் மொத்தம் பன்னெண்டு பதிமூணு சாமியார்களுக்கு மேல இருந்தாங்க. பதிமூணு பதினாலு பதிமூணு பதினாலு சாமியாருங்க இருந்தோம். கல்யாணம் பெரிய பீடம் ஃபுல்லா. ஃபாதருக்கு தெரியும் என் பங்கு இவ்வளோ பெருசு இருக்காது, இது சின்னது, சாமியாருங்க நிற்க முடியாது. மடக்கி கீழே எல்லாம் சேர் போட்டு உட்கார வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். கல்யாணம் பண்ணி கொடுத்த மூணாவது நாள் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கூட இல்லை, மூணாவது நாள் விடிய காலையில அந்த பாப்பா வந்து நின்னா, என்னடி அப்படின்னு கேட்டா, ஃபாதர் எனக்கு இந்த கல்யாணம் ஒத்து வரல ஃபாதர், பிரிச்சு வச்சிருங்க ஃபாதர். கல்யாணம் பண்ண மூணாவது நாள் எனக்கு திக்குன்னு இருந்துச்சு. என்னடி கல்யாணம் பண்ணி கொடுத்து மூணு நாள் நீங்களே சொல்றீங்களே மஞ்ச கயிறுல மஞ்ச கூட காயில அதுக்குள்ள வந்து நிக்கிறாளே அப்படின்னதுக்கு எனக்கு பயம் வேற வந்துருச்சு. கல்யாணம் பண்ணி மூணாவது நாள் வந்துட்டான், ஏதோ பிரச்சனையோ அப்படின்ட்டு போய் உங்க ஆத்தாலையும் அப்பனையும் கூட்டிட்டு வா அப்படின்னு கூட்டிட்டு வந்தா. வந்ததுக்கப்புறம் என்ன ஆமான்னு கேட்குறேன். அவ கல்யாணம் பண்றதுக்கு ஒரு காரணம் சொன்னான் பாருங்க. ஐயோ அப்பா, வாழ்க்கையில மறக்கவே மறக்காத அந்த காரணம். என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? புருஷக்காரன் அடிச்சா, மாமியார் சிண்டை பிடிச்சி ஆட்டினா, இல்ல கொழுந்தனார் வம்புழுத்தான், ஏதாவது என்ன காரணம் தெரியுமா சொன்னா? மூணு நாள்ல வந்து நின்று என்ன காரணம் சொன்னா, ஃபாதர் அந்த குடும்பத்துல என்னால வாழவே முடியாது ஃபாதர். ஏமா? ஏன்னா அந்த வீட்டுல விஜய் டிவி போட மாட்டேங்கிறாங்க, சன் டிவி மட்டும் பாக்குறாங்க ஃபாதர். அவ ஒரு சீரியல் பார்த்துக்கிட்டு இருந்தா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி. அப்ப அந்த அப்ப ஓடிக்கிட்டு இருந்துச்சு சரவணன் மீனாட்சி, அந்த சீரியல் வீட்டுல பார்த்துட்டு இருந்தாலாம். இவங்க மாமியார் வீட்டுக்கு போனா அவங்க வீட்டுல விஜய் டிவி பார்க்க மாட்டாங்களா, சன் டிவி பார்ப்பாங்களாம். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் உனக்கு பிரமாணிக்கமா இருந்து என் வாழ்நாளெல்லாம் உன்னை நேசிக்கவும் மதிக்கவும் சரவணன் மீனாட்சியோடு வாக்களிக்கிறேன்.
சரவணன் மீனாட்சி பார்க்க விடலையா, அதனால அந்த குடும்பத்தை என்னால வாழ முடியாது, கல்யாணத்தை பிரிச்சு வை நின்ட்டா. திருச்சபையில நடக்காதுன்னு சொன்னோன்னே சிவில்ல போய் கோர்ட்ல டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டா வீட்டுக்கு, ஆத்தா வீட்டுக்கு போயிட்டா. மூணாவது நாள் சரவணன் மீனாட்சி பார்க்கல அப்படின்றதுக்காக டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாப்பா. எந்த லட்சணத்துல நம்ம குழந்தைங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கான்னு பாத்தீங்களா? நூத்தி இருபத்தஞ்சு பவுன் போட்டு பதினாலு சாமியாருங்க சுத்தி நின்று பூசை வைக்கணும்னு சொன்னி அந்த அப்பனை ஆத்தாலும் மவள்கிட்ட இந்த வீட்டில் விஜய் டிவி பாப்பமா, அடுத்த வீட்டில் போய் சன் டிவி தாமா பாப்ப சொல்லல சொல்லல. கல்யாணம் பண்ண மூணாவது நாள் குடும்பத்தை வந்து வந்தாச்சு. ஒரு வருஷத்துல டைவர்ஸ். இங்க முடியவே முடியாதுன்றாங்க. நம்ம ஊர்ல நம்ம இதுல டைவர்ஸ் வாங்க முடியாது சார், விஜய் டிவி பார்க்கலையா அதனால டைவர்ஸ்னு பிஷப் கொடுக்க மாட்டார். சிவில்ல டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டா. ஒருவேளை இப்ப விஜய் டிவி ஓனர் தான் கல்யாணம் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். அது அப்புறம் அடுத்த விஷயம், அது அப்புறம் பார்த்து. அன்பானவர்களே பாருங்க, நம்ம எந்த லட்சணத்துல குழந்தைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். தலை நம்முடைய குழந்தைகள் எல்லாம் கடவுளுக்கு அர்ப்பமா அர்ப்பணமானவர்கள், அர்ப்பணமானவர்கள் கடவுளுக்கு எல்லாம், கடவுளால் ஞானஸ்நானம் வாங்கி எல்லாரும் கடவுளுக்கு அர்ப்பணமானவர்கள். ஆனால் அந்த அர்ப்பணத்துக்கு தகுந்த மாதிரி வாழ்றோமா? வாழ்றோமா? பெரிய கேள்வி இல்லையா? பெரிய கேள்வி. இந்த சத்தியபிரமாணம் உங்களுக்கு மட்டும் கிடையாது. நான் அன்னைக்கு சொன்னேன்ல, நேத்து தானே சொன்னேன், எங்களுக்கும் பல திருச்சபை ஆயருக்கும் உன்னுடைய சபை தலைவருக்கும் கீழ்ப்படிந்து நடப்பாயா? முதல் நாள் நடப்பேன் நடப்பேன். அடுத்த நாள் காலையில லெட்டர் கொடுப்பாரு எங்க general, you are transfer to South Sudan. போக முடியாது, என்ன பண்ணுவ? கொடுத்த சத்தியம் என்ன ஆச்சு? குழந்தைங்களை நல்லா வளர்ப்போம்னு நானே சாணத்து போது சத்தியம் கொடுத்தோம், என்ன ஆச்சு? கல்யாணத்தப்ப இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் உனக்கு பிரமாணிக்கமாயிருந்து உன் வாழ்நாளெல்லாம் உன்னை நேசிக்கவும் மதிக்கவும் சத்தியம் பண்ணமே, என்ன ஆச்சு? உன் தலை திருச்சபை ஆயருக்கும் உன் சபை தலைவருக்கும் கீழ்ப்படிந்து நடப்போமா சத்தியம் பண்ணமே, என்ன ஆச்சு? மரியாளும் யோசேப்பும் கடவுளுக்கு கொடுத்த சத்தியத்தை கடைசி வரைக்கும் கீப் பண்ணாங்க. கடைசி வரைக்கும் கீப் பண்ணாங்க. ஓ மவனை கட்டி வச்சு அடி கொல்ல போறானுவோ சிமியோன் சொன்னார். இன்னைக்கு மாதா ஒண்ணுமே பேசல. அப்படியா? இதே நம்ம எங்க அம்மா எங்க அம்மா சொல்லியிருந்தாங்கன்னு வைங்க, பங்குசாமியார் இப்போ குழந்தைக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்போது இது விளங்காம போ போகுது அப்படின்னு பங்குசாமியார் சொல்லியிருந்தாருன்னா எங்க ஆத்தா என்ன சொல்லியிருக்கோம்? அந்த நாசமா போறவனே பிறந்த குழந்தைக்கு இப்படியா சொல்லுவேன், விளங்குவியா நீ அப்படின்னு எங்க அம்மா திட்டிருக்கோம். இன்னைக்கு சிமியோன் அதுதான் சொல்றாரு, இந்த குழந்தை உலகத்துக்காக பிறந்த குழந்தை இது பலருடைய எழுச்சிக்கும் பலருடைய வீழ்ச்சிக்கும் காரணமா போகுது. உன் இல்ல உள்ள இல்ல இதயத்திலும் ஒரு வாள் ஊடுருவும். அப்படியா? சூப்பர். மரியாள் அதை தவிர வேற எதுவுமே சொல்லல. மரியாள் அதை தவிர எதுவுமே சொல்லல. ஏன்? அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, உனக்கு திட்டப்படி எல்லாம் நடக்கட்டும், நான் ஆண்டவரின் அடிமை. வாழ்ந்து காமிச்சாங்க. பதினஞ்சு வயசுல கொடுத்த வார்த்தையின்படி கடைசி வரைக்கும் வாழ்ந்து காண்பித்தார்கள். ஏன் நம்ம இடையில ஆடுறோம்? இடையில ஏன் இப்படியே நடுக்கம் வருது? ஏன் நம்ம சொல்லலாம்? ஏன்னா நம்ம செய்யற சத்தியத்துல நம்மளே ஒழுங்கா இல்லை. அதனாலதான் இந்த குழந்தைங்க ஏன் இங்க இவ்வளோ பிரச்சனை, ஏன் இவ்வளோ பிரச்சனை? ஏன்னா நம்ம ஒழுங்கா வளர்க்கல. பிள்ளைங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தோம். குறிப்பா பசங்களுக்கு குழந்தை எல்லாம் சொல்லி கொடுத்தோமே. என் புள்ள என்ன அழகா பேசுது பார், என் புள்ள என்ன அழகா வரையுது பார், என் புள்ள என்ன அழகா படிக்குது பார், என் புள்ள என்ன அழகா மார்க் வாங்கி இருக்கு பார், எல்லாம் சொல்றமே. நம்ம பெத்த ஆம்பளை பசங்கள்கிட்ட பைக்ல போனீங்கன்னா அறுபது கிலோமீட்டருக்கு வேகமா போக கூடாது சொல்லியிருக்கோமா என்னைக்காவது? பொம்பளை பிள்ளைகளை அவங்க விருப்பம் இல்லாம உன் சுண்டு விரல் கூட அவங்க மேல படக்கூடாது சொல்லியிருக்கோமா நம்ம பசங்கள்கிட்ட? நமக்கு தேவை மார்க்கு, மார்க்கு, மார்க்கு. நல்ல கம்பெனியில வேலை, அமெரிக்கால வேலை, லண்டன்ல வேலை, பிரான்ஸ்ல வேலை அப்படின்னா ஒரே உச்சி குலுங்கும். ஆனா குழந்தைங்க விரல், பொம்பளை பிள்ளைங்க மேல உன் விரல் படக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுக்கல. ஏன்? அது நமக்கு முக்கியம் இல்லை, அது நமக்கு முக்கியம் இல்லை. இயேசுநாதருக்கு எல்லாம் மரியாள் சொல்லி கொடுத்தா. அதனாலதான் விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பொம்பளை வந்து நிக்கிறா. ஆண்டவரே, இவள் விபச்சாரத்தில் பிடிபட்டார், கையும் களவுமா பிடிபட்டார், இவளை என்ன செய்வோம்? இயேசுநாதருடைய பதில் என்ன? அம்மா, இனிமேல் பாவம் செய்யாதே போ. யாரை பார்த்து? ஒரு விபச்சாரியை பார்த்து அம்மான்னு சொல்றார். அப்ப மரியாள் இயேசுநாதரை எப்படி வளர்த்திருப்பா? ஏன் நம்ம குழந்தைங்க அப்படி வளரல? அன்னைக்கு சொன்னேனே, நம்ம நம்ம மாமியாரை பார்த்து ஏன் பெருசுன்னு கூப்பிடுது போலங்க? ஏன்னா செவனில் அரைஞ்சு பெருசுன்னு கூப்பிடக்கூடாது, பாட்டி சொல்லு, பாட்டி அப்படின்னு சொல்லி கொடுக்கல, பெருசுன்னு சொல்லிருச்சான். உடனே போனை போட்டு, ஏம்மா இன்னைக்கு உன் சம்மந்திய உன் பேத்தி கிழவின்னு கூப்பிட்டாமா. ஐயோ, அதோட வென ஒரு விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்ணை நிறுத்தும் போது கூட, அம்மா இனிமேல் பாவம் செய்யாதே, நான் உன்னை தீர்ப்பிட மாட்டேன், சந்தோஷமா போயிட்டு வான்னு சொல்லி அனுப்புறார். செங்கல் செங்கலா பிரி நகமும் சதையுமா அப்படியே செவில் செதிலா பிரிக்கிறானுவோ. ஆண்டவரே, இவங்க செய்யறது என்னன்னே தெரியல, இவங்களை மன்னிச்சிரு ஆண்டவரே.
இப்ப என்ன என்ன எவனாவது அடிச்சானா என்ன செய்வேன்? அட நாசமா போறவளா, உன் கையில கட்ட மலைக்க, நீ ஆக்சிடென்ட்ல சாவ, நீ போற வண்டி பிரேக்கோ பிரேக் பிடிக்காம சாவ. சாபம் கொடுக்கவே இல்லை. ஆண்டவரே, இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். ஏன் மரியாள் சொல்லியிருப்பா, நீ முப்பத்தி மூணு வயசுல சாவடா மாமன மாமன, உன்னை சிலுவையில ட்ரெஸ் இல்லாம அடிச்சு கொல்வானோ, கெட் ரெடி. மரியாள் சொல்லி கொடுத்திருப்பா. மரியாள் சின்ன வயசுல இருந்தே இயேசுநாதருக்கு சொல்லி கொடுத்திருப்பா, உனக்கு சாவு சிலுவையில தான், உனக்கு சாவு சிலுவையில தான், என் கண்ணு முன்னாடி தான் உன்னை அடிக்க போறானோ, என் கண்ணு முன்னாடி தான் உன்னை கொல்ல போறானோ, என் கண்ணு முன்னாடி தான் உன்னை நாசம் பண்ண போறானோ. ஆனாலும் மூணாவது நாள் பிரம்மாண்டமா வருவேன், பயப்படாத. சும்மா ஒண்ணு இயேசுநாதர் வளர்ந்தரல, அப்ப பண்ண சேட்டையெல்லாம் பண்ணியிருப்பாரு. ஆனாலும் மரியாள் அவருடைய பையனை பயங்கரமா சரியா வளர்த்திருக்காங்க, சரியா வளர்த்திருக்காங்க. யாரோட பேசணும், யாரோட பழகணும், யாரோட நிற்கணும், யாரை வம்புழுக்கணுன்றதை முதற்கொண்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனாலதான் காசு இல்லாத எல்லாரோடையும் பழகினார், காசு இருக்க எல்லாத்தையும் எதிர்த்தார். எவன் ஒருவன் நான் தான் பெரிய ஆளுன்னு அவர் முன்னாடி போய் நிற்கிறானா, நாய உட்கார் இயேசுநாதர் சொன்னார். ஆனா காசு இல்லாத எல்லாத்தையும் அரவணைச்சார். நம்ம அப்படியே உல்டா, அப்படியே உல்டா. காசு இருந்தா மட்டும் பழகுவோம், காசு இல்லைன்னா, காசு இருந்தா மட்டும்தான், காசை வைத்துதான் எல்லாமே. உறவுகள் முதற்கொண்டு மா மாமனார் பென்ஷன் வாங்கினா தான் மாமனாருக்கு காப்பியும் சோறும். மாமனார் பென்ஷன் வாங்கலைன்னா மாமியார் கை நிறைய பென்ஷன் வாங்கினா தான் மாமியாருக்கு வீட்டோட ரிமோட்டு மாமியார் கைக்கு வரும். மாமியார் பென்ஷன் வாங்கலைன்னா டிவியே அணைக்கப்படும். இங்க கரெக்டா சொல்லுங்க, பென்ஷன் வாங்காத யாராவது பாட்டி கையில ரிமோட் இருக்கான்னு? ஏன் பாட்டியெல்லாம் தலை குனிறாங்கன்னு எனக்கு தெரியல. பென்ஷன் வாங்காத எந்த பாட்டி கையிலையும் ரிமோட்டு வரவே வராது. அதற்கு நானே சாட்சி. கண்டிப்பா கண்டிப்பா. ஏன் காசு இருந்தா தான் மதிக்கணும். ஆனா இயேசுநாதருக்கு மரியாள் அப்படி சொல்லித்தரவே இல்லை. காசு இல்லாவிட்டாலும் மதிக்கணும். நம்ம குழந்தைங்களை அப்படியே வளர்த்துக்கிட்டு இருக்கோம். பெற்றோர் எப்படியோ சமூகம் எப்படியோ அப்படித்தான் நம்முடைய வாரிசுகள். நம்ம எப்படி வளர்க்கிறோமோ அப்படித்தான் நம்முடைய குழந்தைகள் பிற்காலத்தில் வருவார்கள்.